அணுகுண்டுகள் வீசப்படும் போது தான் அணு ஆயுத போர் தொடங்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியாது. அணு உலைகளின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டாலே அணு ஆயுத போர் தொடங்கியாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் எப்போ தெஹ்ரான் மீது இஸ்ரேல் முதல் தாக்குதலை தொடங்கியதோ அப்போதே அணு ஆயுத போர் இந்த உலகத்தில் தொடங்கியாச்சு. மூன்றாம் உலகப் போருக்கான ம முக்கிய பகுதியாக கருதப்படக்கூடிய அந்த அணு ஆயுத போர் ஏற்கனவே தொடங்கியாச்சு. இப்போ அமெரிக்கா நடத்தியிருக்கக்கூடிய இந்த மூன்று நிலைகளின் மீதான தாக்குதலும் அணு ஆயுத போரை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துகிட்டு போயிருக்கு. இப்போ ஈரான் கையில் ஒருவேளை அணு ஆயுதங்கள் கிடைத்தால் ஈரான் அதை தன் பாதுகாப்புக்காக தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்புமா இருக்குது. ஈரான் கையில் அணு ஆயுதம் கிடைச்சாச்சு அப்படின்னாலே ஈரான் மீதான தாக்குதலோட வீரியத்தை இஸ்ரேலும் அமெரிக்காவும் குறைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஈரானுடைய நட்பு நாடுகள்கிட்ட இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி கடந்த மூன்று நான்கு வீடியோக்குள்ள நம்ம கிராஜுவலாக இந்த என்ன நடந்துட்டு இருக்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதன்படி இதுதான் பண்ண முடியுங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது அதுபடி தான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இஸ்ரேல் கையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா ஈரான் மீது அணு ஆயுதத்தை பயன்படுத்துவது. அதுதான் இஸ்ரேல் தன்னுடைய நிலையை, இந்த வெற்றி நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தன் மீதா தொடர் தன் மீது தொடர்ந்து நடத்தக்கூடிய தாக்குதலை தாக்குதல்களிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்குமான ஒரு ஒரு ஒரே வாய்ப்பாக இருக்கிறது இஸ்ரேலுக்கு. இப்போ அமெரிக்கா உள்ள என்ட்ரி ஆகி மூணு அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. இப்போ அது கொஞ்சம் அமைதி காக்கும். இனி சர்வதேச சமூகம் இந்த அமெரிக்காவுடைய தாக்குதலுக்கு என்ன மாதிரியான எதிர்வினை கொடுக்குது, என்ன மாதிரியான கருத்துக்களை முன்வைக்குது அப்படிங்கிறத அமெரிக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் அடுத்த கட்ட தாக்குதலை தொடங்கலாமா, இல்லைன்னா மறுபடியும் வந்து பீஸ் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தைக்குள்ளே இறங்கலாமா அப்படிங்கிறத அமெரிக்கா முடிவெடுக்கும். அதனால் இந்த இப்போ உள்ள சூழலில் அடுத்து என்ன நடக்குங்கிறத சொல்ல முடியாது. ஈரான் நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி தான், போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஈரான் தன்னோட தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கு, இஸ்ரேல் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கு. அடுத்த கட்டமாக இஸ்ரேலை சுற்றி வளைத்து நிற்கக்கூடிய அமெரிக்காவுடைய ஆயுத நிலையங்கள் மீது, இராணுவ நிலையங்கள் மீது ஈரான் தன்னுடைய தாக்குதலை பலப்படுத்தும். இப்போ இப்போ வரைக்கும் ரஷ்யாவும் சீனாவும் வடகொரியாவும் இந்த தாக்குதல்களில் தாங்கள் நேரடியாக இறங்குவது குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்கல. இன்றுக்குள்ளே அது தன்னுடைய முடிவை அறிவிக்கலாம், இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து தன்னுடைய முடிவை அறிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அறிவிப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த போரோட அடுத்த கட்டம் அப்படிங்கிறது ஈரானுடைய தாக்குதல் தீவிரமாக தொடங்கியாச்சு. அமெரிக்கா இனி கொஞ்சம் சைலண்ட் ஆகும். ஒரு மூன்று நான்கு நாட்கள் அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு சர்வதேச சமூகத்தினுடைய எதிர்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது, ரியாக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் அடுத்த முடிவை அமெரிக்கா எடுக்கும். இஸ்ரேல் இந்த மூன்று நான்கு நாட்களுக்குள்ள தீவிரமான தாக்குதலை ஈரானிடமிருந்து எதிர்கொண்டால் இஸ்ரேல் அணு ஆயுதத்தை கையில் எடுப்பதற்கான அணு ஆயுதத்தை கையில் எடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ இந்த மூணு நிலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த மூன்று தாக்குதல்களையும் பெரிய அளவிலான சேதம் அங்கே உள்ள அணு நிலையங்களில் ஏற்படல, அணு ஆராய்ச்சி கூடங்களில் ஏற்படல அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் இப்போ வெளியே வருது. அதுக்கு முன்னாடியே இப்போ சேட்டலைட் இமேஜ் வந்து ரீசெண்டாக வெளியே இருக்குது. இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்னதாகவே நிறைய வாகனங்கள்ல நிறைய பொருட்கள் அந்த அணு உலை அணு உலைகள்லேருந்து ஏற்றி வெளியே கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அந்த புகைப்படங்கள் சேட்டலைட் இமேஜஸ் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அதனால் ஈரான் ரொம்ப ப்ரிகாஷனோட எல்லாத்தையும் அடுத்து என்ன நடக்குங்கிறத வந்து ப்ரெடிக்ட் பண்ணி கரெக்டாக அவங்க ப்ரிசைஸாக எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ வெளியே வருது. இந்த தாக்குதல் முயற்சி, அமெரிக்காவுடைய தாக்குதல் முயற்சி தோல்வியில் முடிந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ செய்திகள் தொடர்ந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு.
அடுத்த கட்டமாக ஈரான் என்ன பண்ண போகுது, இந்த ஈரானுடைய நட்பு நாடுகள் என்ன ஆதரவை கொடுக்க போகிறாங்க, நேரடியாக களத்தில் இறங்க போகிறாங்களா, இல்லைன்னா ஆயுதங்களை வெளிப்படையாக கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத இன்று இன்றைய இந்த விஷயங்கள்லாம் முடிவாயிரும். இன்னைக்கு இரவு வரை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.